இயேசுவினுடைய உயிர்ப்பின் காலத்தில் நாம் இருக்கிறோம். பாஸ்கா காலத்திலே நாம் இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு தன்னை வெளிப்படுத்திய அந்த நிகழ்வுகளை எல்லாம் வரக்கூடிய நாட்களில் நாம் வாசிக்க இருக்கிறோம். அப்படி இயேசு உயிர்த்த தன்னை வெளிப்படுத்திய ஒரு நிகழ்வை தான் இன்றைக்கு நாம் நற்செய்தியாக படித்திருக்கிறோம். மகதலா மரியாள் கல்லறைக்கு செல்லுகிறாள், அழுது கொண்டே இருக்கிறாள். கல்லறையிலே குனிந்து பார்க்கிறாள். அங்கே இரு வானதூதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மகதலா மரியாவை பார்த்து கேட்கிறார்கள், ஏன் அழுகிறீர்? அதன் பின்பாக இயேசு அங்கே தோன்றுகிறார். உயிர்த்த ஆண்டவர் இயேசு அவருக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் இயேசு மகதலா மரியாவை பார்த்து மீண்டும் அதே கேள்வி கேட்கிறார், ஏன் அம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்கிறார். மகதலா மரியாள் சொன்ன பதில் நமக்கு தெரியும், என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர். பிரியமானவர்கள், இன்றைக்கு இந்த வாசகத்தின் வழியாக நம்முடைய சிந்தனைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியை ஆண்டவர் இயேசு கேட்ட அந்த கேள்வியில் இருந்து சிந்திக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். மகதலா மரியாவை பார்த்து இயேசு கேட்ட அந்த கேள்வி என்ன கேள்வி கேட்டார்? ஏனம்மா அழுகிறாய்? அந்த வார்த்தையை நாம் இன்றைக்கு சிந்திக்க முயற்சி எடுப்போம். இதுவரையிலும் அழாதவர்கள், நான் அழுததே கிடையாது, அழுகைன்னா என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது, நான் எதற்கும் அழுவ மாட்டேன், எதற்கும் அழுததில்லை என்று சொல்கிறவர்கள் கைத்துக்கும் பார்ப்போம். நான் அழுததே கிடையாது. எல்லாம் அழுதுதான் இருக்கிறீங்க பொழுது. இயேசு கேட்ட கேள்வி நான் உங்களுக்கு, ஏங்க அழுகுறீங்க, ஏனம்மா அழுகிறாய், ஏன் அழுகிறோம்? பிரியமான, பலவிதமான காரணங்கள் இருக்கிறது நாம் அழுவதற்கு. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அழுவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கிறது. இந்த அழுகை என்பது அல்லது கண்ணீர் விடுதல் என்பது விவிலியத்தினுடைய பார்வையில நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம்? விவிலியத்தினுடைய பார்வையில் இந்த அழுகை என்பதை எப்படியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு 4 காரியங்களை இன்றைக்கு நாம் விவிலியத்தினுடைய பார்வையிலே கண்ணீர், அழுகை இதை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம்.
முதலில் கண்ணீர் என்பது நம்பிக்கையின் அடையாளமாய் பார்க்கப்படுகிறது. விவிலியத்திலே அழுகை என்பது, கண்ணீர் என்பது நம்பிக்கையின் அடையாளமாய் பார்க்கப்படுகிறது. சாமுவேல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. சாமுவேல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை வாசிப்போம். அண்ணா மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் மன்றாடினார். அண்ணா தனக்கு குழந்தை செல்வம் இல்லை, எல்லாரும் மலடி என சொல்லி அவரை இழிவுபடுத்துகிறார்கள். அவருடைய கணவர் கூட தன்னுடைய அன்பை கொஞ்சம் குறைத்து கொள்கிறார். தன்னுடைய கணவனோடு வாழக்கூடிய இன்னொரு மனைவி இவளை அவமானப்படுத்துகிறார். ஆக தனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி அண்ணா அழுகிறார். அழுத இடம் என்பது வீடு அல்ல. அவர் அழுதது தன்னுடைய வீட்டிலே அல்ல. எங்கே அழுகிறாள்? ஆண்டவருடைய திருக்கோவிலில் அழுகிறாள். ஆண்டவரிடம் அழுகிறாள். சும்மா மூல முடுக்கில் உட்கார்ந்துட்டு யாருக்கும் தெரியாம அழல. எங்கே வந்து அழுகிறாள்? ஆலயத்தில் அழுகிறாள், கோவிலில் அழுகிறாள். தன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட வேண்டும் என்று அழுகிறாள். அது எந்த அளவுக்கு அண்ணா மனம் கசந்து, வார்த்தை ரொம்ப முக்கியமான, மனம் கசந்து. ஒரு துணி எடுத்து கசக்கினால் எப்படி இருக்கும்? துணி துவைக்கிற போது துணி எடுத்து பிழிகிற போது எப்படி இருக்கும்? அந்த துணி முழுவதுமாக அது நம்முடைய பிடியில அகப்பட்டு நாம் எப்படி வளைக்கிறோமோ அப்படி அந்த துணியானது தன்னை கொடுக்கிறது. மனம் கசந்து அவள் அழுகிறாள். இது அவநம்பிக்கையினுடைய அழுகை அல்ல. அவநம்பிக்கையினுடைய அழுகை அல்ல. ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையே என்ற அவநம்பிக்கையின் அழுகை அல்ல. என் அழுகையை கடவுள் கேட்பார், என் அழுகைக்கு கடவுள் செவிமடுப்பார் என்ற நம்பிக்கையின் அழுகை. ஆக விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம், அழுகை நம்பிக்கையின் அடையாளமாய். என் கண்ணீரை கடவுள் கேட்பார், என் கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் சொல்வார். விடுதலை பயணத்திலே பார்க்கிறோம், இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருக்கிறார்கள். தங்களை விடுவிக்க யாராவது வரமாட்டார்களா என்று தவிக்கிறார்கள். இறுதியிலே ஆண்டவரை பார்த்து வானத்தை நோக்கி தங்களுடைய புலம்பல்களை வெளியிடுகிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய புலம்பலை நான் கேட்டேன், அவருடைய புலம்பலை நான் கேட்டேன், அவருடைய அழுகையை நான் பார்த்தேன். பிரியமானவர்களே, அவர்கள் தங்களை விடுவிக்க கடவுள் வரமாட்டார் என்று சொல்லி புலம்பி அழுதார்கள். விவிலியத்தினுடைய பார்வையில அழுகை என்பது நம்பிக்கையின் அடையாளம். நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுளை பார்த்து அழுதிருக்கிறார்கள்.
கடவுள் தனக்கு உதவி செய்வார் என்கிற நம்பிக்கையிலே கண்ணீர் விட்டிருக்கிறார்கள். இது முதல் செய்தி. அழுகை நம்பிக்கையின் அடையாளமாய் இருக்கிறது. கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் அடையாளமாய் இருக்கிறது. அது அவர் நம்பிக்கையின் அடையாளம் அல்ல, மாறாக கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் அடையாளமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, கண்ணீர் என்பது மனம் திரும்புதலின் அடையாளம், ரிப்பன்டன்ஸ். இதுதான் தவ காலத்தில் நாம் நிறைய யோசித்தோம். இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்த போதெல்லாம், கடவுள் அவர்களை தண்டித்த போதெல்லாம் அவர்கள் அழுதார்கள். அவர்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி இறைவாக்கினர்கள் அழுதார்கள். இஸ்ரேல் மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் மக்கள் மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்களை வழிநடத்துகிற அவர்களுக்கு இறைவாக்குகளை சொல்லுகிற இறைவாக்கினர்களும் கூட அழுதிருக்கிறார்கள். ஒரு இடத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். எரேமியா புத்தகம் 9ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. எரேமியா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 1வது இறை வார்த்தை. என் தலை தண்ணீரால் நிறைந்ததாயும் என் கண்கள் கண்ணீரின் ஊற்றுமாயும் இருக்கக்கூடாதா? எரேமியா கடவுள்கிட்ட சொல்றாரு, என் மண்டை ஃபுல்லா தண்ணீரால் வடியக்கூடியதா இருக்கக்கூடாதா? என்னுடைய கண்கள் எப்படி இருக்கணுமா? தண்ணீரை ஊற்றுகிற கிணத்துல தண்ணீரை ஊற்றடிக்கிற அந்த ஊற்று போல என் கண்கள் இருக்கக்கூடாதா? அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் அழ வேண்டும், நான் அழுது கொண்டே இருக்க வேண்டும், கண்ணீர் விட்டு கொண்டே இருக்க வேண்டும், என் தலை முழுவதுமாக தண்ணீரால் நிறைந்திருக்க கூடாதா? அப்படின்னு நான் அழுகிற போதெல்லாம் என் கண்கள் என்ன வரும்? இப்போ என் கண்ணில் தான் கண்ணீர் வரும், ரத்த கண்ணீர் வரும் பொழுது நீங்கள் பதில் சொல்லாமல் இருக்கிறது. என் கண்கள் என்ன எரேமியா சொல்கிறார், அப்போது நான் அழுகிற போது என்ன வரும்? கண்ணீர் வரும். நான் அழுது கொண்டே இருக்க வேண்டும். ஏன் எரேமியா அப்படி சொல்றாரு? அடுத்த வாக்கியம், அப்படியானால் என் மகளாம், இஸ்ரவேல் மக்களை சொல்றாரு, என் மகளாம் மக்களுள் கொலையுண்டோருக்காக இரவும் பகலும் நான் அழுதிருப்பேனே. என்ன விஷயம்? இஸ்ரேல் மக்கள் அடிமை தேசத்தில் இருக்காங்க. ஏன் அவங்க அடிமை தேசத்துக்கு போனாங்க? பாவம் செஞ்சாங்க, கடவுளுடைய கட்டளை மீறலை, அங்கே அடிமைகளாக துன்பப்படுறாங்க, நிறைய பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். எரேமியா பார்க்கிறார், கடவுளுடைய மக்கள் பாவம் செய்தனால் அவர்கள் அடிமைகளாக அந்த தேசத்திலே மடிந்து கொண்டிருக்கிறார்களே, கடவுளுடைய மக்கள் அங்கே செத்து கொண்டிருக்கிறார்களே, நான் அழ வேண்டும், அந்த மக்களுக்காக அழ வேண்டும், இவர்கள் மனமாற வேண்டும், கடவுளை மீண்டும் அவர்களை தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எரேமியா இறைவாக்கினர் இஸ்ராயேல் மக்களுடைய படுகிற துன்பங்களை பார்த்து அழுகிறார். அவர்கள் மனமாற வேண்டும் என்று சொல்லி அழுகிறார். ஆக விவிலியத்தில் அழுகை என்பது மனமாற்றத்தை, மனம் திரும்புதலை வெளிப்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. மூன்றாவதாக கண்ணீர், அழுகை எதன் அடையாளம்? கண்ணீர், அழுகை நம்முடைய இயலாமையின் அடையாளம். நாம we are so weak, we have our own limitations. நாம 100% திறமைசாலிகள் அல்ல, 100% நல்லவர்கள் அல்ல. நம்மகிட்ட குறைபாடு இருக்கு. நாம் இயலாதவர்கள், இயலாமையில் வாழ்கிறவர்கள், குறைபாடு உடையவர்கள். லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 6, 61 மற்றும் 62 இறை வார்த்தைகள். லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 61 மற்றும் 62 இறை வார்த்தை. ஆண்டவர் திரும்பி பேதுருவை கூர்ந்து நோக்கினார். என்று சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் தமக்கு கூறியதை பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். ராயப்பர் பேதுரு தான் செய்த தவறை நினைத்து, நான் ஒரு இயலாமையில் இருக்கிறேன், ரொம்ப வாய் சவாலெல்லாம் நான் கொடுத்தேன், ஆண்டவரே யாரும் உம்மை கைது செய்ய விட மாட்டேன், நீ எங்கே போனாலும் நான் வருவேன், இப்படியெல்லாம் வாய் சவால் விட்ட அந்த பேதுரு இப்போ சொல்றாரு, I am so weak, நான் குறைபாடு உடையவன், நான் இயலாமையில் இருக்கிறவன், மறுதலிச்சிட்டேன், நான் உன்னை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன் நான் சொன்னேன், ஆனால் இப்போ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இயலாமை உடையவன். பிரியமானவர்களே, தன்னுடைய இயலாமை நினைத்து பேதுரு என்ன பண்றார்? இயலாமை நினைத்து பேதுரு என்ன செய்கிறார்? அழுகிறார், மனம் நொந்து அழுதார். I am so weak. இறுதியாக கண்ணீர் என்பது அன்பின் அடையாளம். கண்ணீர் என்பது அன்பின் அடையாளம். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 33 முதல் 35. யோவான் 11 33 முதல் 35. மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளம் குமுறி, அந்த வார்த்தை அவ்வளோ சாதாரணமாக கடந்து போக முடியாது. உள்ளம் குமுறி, வேற ஏதாவது வார்த்தை சொல்லுங்க. இயேசு உள்ளம் குமுறியவராய், வேற ஏதாவது வார்த்தை அந்த வார்த்தைக்கு பதிலா? உள்ளம் ஏதோ பேசுறீங்க, ஆனா எனக்கு கேட்கல. உள்ளம் உடைந்து, ஓகே, வேற மனம் வருந்தி, உள்ளம் நொறுங்கி. சரி, யோவான் நற்செய்தியை பயன்படுத்துகிறார். உள்ளம் குமுறி கலங்கி, வார்த்தை பாருங்க, உள்ளம் குமுறியவராய் கலங்கியவராய் அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். யாரு? லாசர் இறந்து போயிருக்கிறார், புதைச்சிட்டாங்க. இப்போ இயேசு வருகிறார், தாமதமாக வந்துட்டாரு. இயேசு வருவதை பார்த்து மார்த்தாள் அழுகிறாள். அவரோடு வந்த யூத பெண்கள், யூதர்கள் அழுகிறார்கள். இவங்க ரெண்டு பேரையும் இயேசு பார்க்கிறார். மார்த்தா அழுவது, அவங்களோடு வந்திருக்கிற பெண்கள் அழுவதை பார்த்து இயேசு உள்ளம் குமுறியவராய் மனம் கலங்கியவராய் அவனை எங்கே வச்சிங்க என்று கேட்கிறார். அவர்கள் அவரிடம், ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். பிரியமானவர்களே, இயேசு லாசர் மீது வைத்திருந்த அன்பின் அடையாளம் மட்டுமல்ல அங்கே இயேசு அழுதது. லாசர் இயேசுனுடைய நண்பர் என்பதனால் மட்டும் இயேசு அழவில்லை. தனக்கு முன்பாக அழுது கொண்டிருக்கிற மார்த்தாளுடைய அழுகையை பார்க்கிறார். அந்த மார்த்தாளுடைய அழுகையை பார்த்து மற்ற சகோதரிகள் எல்லாம் அழுவதை பார்க்கிறார். இவர்களுடைய துன்பத்தை ஆண்டவர் உணர்கிறார். அந்த துன்பத்தின் வேதனை ஆண்டவர் உணர்ந்து அன்பின் அடையாளமாய், அவர்கள் மீது கொண்டிருக்கிற அன்பின் அடையாளமாய் அவருடைய துக்கத்திலே பங்கெடுக்கிறார், அவருடைய கஷ்டத்திலே பங்கெடுக்கிறார். பெருமானிலே பவுலடியார் சொல்வாரு, அழுவாரோடு அழுங்கள், அழுவாரோடு அழுங்கள், அதான் பிறர் அன்பு. இயேசு அந்த மார்த்தாள், அவரோடு இருந்த பெண்கள் மற்றும் லாசர் மீது கொண்டிருக்கிற அழுகையினால் அழுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு மார்த்த மகதல மரியாவிடம் கேட்ட அந்த கேள்வியை இன்று நம்மிடம் கேட்பதாக வைத்துக் கொள்வோம். நாம் எதற்காக அழுகிறோம்? நம்பிக்கையின் பொருட்டு நான் அழுது கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பதனால் என்னுடைய அழுகை வருகிறதா? அல்லது ஆண்டவர் மீது அவநம்பிக்கை கொண்டிருப்பதனால் நான் அழுது கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என் குடும்பத்தை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என் பிள்ளைகளை கைவிட்டு விட்டார் என்று நான் அவநம்பிக்கையிலே அழுது கொண்டிருக்கிறேனா? அல்லது நான் ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே நான் அழுது கொண்டிருக்கிறேனா? அன்னாள் அவநம்பிக்கையில் அழவில்லை, மாறாக கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே அழுதாள். நாம் அழுகிறோம். ஏனம்மா அழுகிறாய்? இயேசு கேட்கிறார், ஏனம்மா அழுகிறாய்? அவநம்பிக்கையில் அழுகிறாயா, நம்பிக்கையினால் அழுகிறாயா? ரெண்டாவது இயேசு நம்மை பார்த்து கேட்கிறார், ஏனம்மா அழுகிறாய்?
இன்றைக்கு நாம் ஏன் அழுது கொண்டிருக்கிறோம்? பாவம் செய்துவிட்டேன், தவறி போய்விட்டேன், என் பாவங்கள் கடவுளுக்கு விரோதமாய் அமைந்திருக்கிறது, நான் தப்பு பண்ணிட்டேன், கடவுளுடைய வழியிலிருந்து நான் விலகி போயிட்டேன், நான் கொஞ்சம் கெட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கடவுளுக்கு விருப்பம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என் பாவங்களை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேனா? அல்லது உலக மாயைகள் எனக்கு கிடைக்கலையே, உலக செல்வங்களாம் எனக்கு கிடைக்கலையே, மற்றவர்கள் இந்த உலகத்திலே சந்தோஷமாக இருக்கிறாங்க, இந்த உலகத்திலே மகிழ்ச்சியா இருக்காங்க, அதெல்லாம் எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி இந்த உலக செல்வங்கள் உலக மாயர்கள் எனக்கு இல்லையே என்று சொல்லி நான் அழுது கொண்டிருக்கிறேனா? நான் தவறு செய்திருக்கிறேன், பாவங்கள் செய்திருக்கிறேன், அதற்காக நான் அழுகிறேனா? அல்லது இந்த உலகத்துடைய பாவங்கள் எல்லாம் எனக்கு செய்ய முடியல, இந்த உலகத்துடைய பாவங்கள் எல்லாம் எனக்கு இன்னும் கிடைக்கல என்பதற்காக அழுது கொண்டிருக்கிறேனா? அவன் தப்பா வழியில சம்பாதிக்கிறான், என்னால முடியலையே. அவன் தவறான பாதையில அவன் கோடீஸ்வரனா போவான், ஆனா என்னால முடியலையே. எதற்காக அழுது கொண்டிருக்கிறோமா? மூன்றாவதாக ஆண்டவர் கேட்கிறார், ஏனம்மா அழுகிறாய்? என்றைக்காவது நாம் நம்முடைய இயலாமை, பேதுரு போல, கடவுள் என்னை எவ்வளவு அன்பு செய்தார், கடவுள் என்னை எவ்வளவு நேசித்தார், ஆனால் நான் அவரை காட்டி கொடுத்துட்டேனே என்று பேதுரு தன்னிடம் இருக்கக்கூடிய இயலாமைகளை நினைத்து அழுகிறார். என்றைக்காவது நாம நம்முடைய இயலாமைகளை நினைத்து நாம் கொஞ்சம் கவலைப்பட்டது உண்டா? அல்லது என்னை விட்டா இந்த உலகத்தில் எவனும் கிடையாது, என்னை விட்டா இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாது என்ற அகம்பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அந்த அகம்பாவம் அடிபடுகிற போது அழுகிறோமா? நான் சொல்றது புரிதானு தெரியல. நான் தான் பெரியவன், நான் தான் முதல்வன், நான் தான் சரியானவன், நான் தான் நல்லவன் என்ற அகம்பாவத்தில் வாழ்கிற போது, அந்த அகம்பாவம் அடிப்படுகிற போது, யாரும் நம்மளை இன்சல்ட் பண்ணுகிற போது அப்போது அழுகிறோமா? அல்லது நான் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறேன், நான் என்னை மாற்றிக்க வேண்டிய நிறைய இருக்கு என்று சொல்லி நாமே செல்ஃப் அனலைஸ், நாமே நம்மை பரிசோதனை செய்து, ஐயோ என்கிட்ட எவ்வளோ குறைகள் இருக்கு, நான் மாற்றிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு என்பதற்காக கண்ணீர் விடுகிறோமா? அதாவது தாழ்ச்சியோடு நான் அழுகிறேனா? அல்லது என் அகம்பாவம் அடிபட்டு போனதே, என் அகம்பாவம் மற்றவர்களால் அடிபட்டு போகிறது என்பதற்காக நான் அழுகிறேனா?
இறுதியாக என் கண்ணீர். ஆண்டவர் கேட்கிறார், ஏனம்மா அழுகிறாய்? என் கண்ணீர் அன்பினால் வரக்கூடிய கண்ணீரா? என் கண்ணீர் ஆறுதலை தரக்கூடிய ஒரு கண்ணீரா? அடுத்தவுடைய கண்ணீரை பார்த்து, கவலையை பார்த்து அவர்களோடு இணைந்து கொண்டு அவர்களுக்காக நான் விடுகிற கண்ணீரா? நான் கண்ணீரை என்ன சொல்வது வெறும் அந்த நீர்த்துளிகள் அல்ல. நம்முடைய மனசை பற்றி பேசுகிறேன், நம்முடைய மனதை பற்றி பேசுகிறேன். அவங்களோடு ஒட்டி போகிறதா? அவருடைய துன்பம் என்னுடைய துன்பமாக மாறுகிறதா? இயேசு அப்படியாகத்தான் பார்த்தார். மார்த்தாவுடைய துன்பம், அவரோடு இணைந்து அழுத அவருடைய துன்பம் தன்னுடைய துன்பமாக மாற்றிக்கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார், ஏன் அம்மா அழுகிறீர்? அங்கே அம்மா மட்டும் இருந்தாங்க, அதனால ஏன் அம்மா அழுகிறீர்? இன்றைக்கு நம்மளையும் பார்த்து, ஆண்களையும் பார்த்து, ஏன் அப்பா அழுகுறீங்க, எதற்காக அழுகிறீர்கள்? பிரியமா, நம்முடைய அழுகை எதற்காக இருக்கிறது? சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கவலைகள். நாளைக்கு அந்த கவலை மறைந்து போகும், ஆனால் அதை நினைத்து நாம் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறோம். அழுகை இந்த நான்கு காரியங்களுக்காக இருந்தால் அது புனிதமானது. அழுகை மற்ற காரியங்களுக்காக, மற்ற தவறான காரியங்களுக்காக, பேர் ஆசைக்காக, அல்லது சுயநலத்துக்காக, அல்லது பகைமை எண்ணத்தினால், பொறாமை எண்ணத்தினால், இவைகளுக்காக நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்றால் என்னை ஆண்டவர் சொல்கிறார், அந்த அழுகையை நிப்பாட்ட வேண்டும். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஒருவேளை இந்த உலக காரியங்களுக்காக நாம் அழுது கொண்டிருக்கிறோம் என்றால் அவற்றை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். அன்புக்காக அழுவோம், நம்பிக்கை வளர்த்துக்கொள்ள அழுவோம், மனம் திரும்ப வேண்டும் என்று அழுவோம். நம்முடைய குறைகளை நினைத்து, நம்முடைய இயலாமையை நினைத்து அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அழுவோம். நாம் வலிமை பெறுவோம்.